கெட்ட வார்த்தைகள் ஒரு ஸ்வேர் வேர்ட்ஸோ நார்மல் வேர்ட்ஸுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது. இப்ப நார்மல் வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்றப்ப நடக்காத சில மாற்றங்கள், உடல் மாற்றங்கள் வந்து ஸ்வேர் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது ஏற்படுது. ரீதியான ஒரு தாக்கத்தை வந்து எப்படி எந்த மாதிரியான தாக்கம் ஏற்படுத்துதோ அதே அளவுக்கு தான் இந்த மாதிரியான ஸ்வேர் வேர்ட்ஸும் ஏற்படுத்தும். டீசர்ல வெளில வந்ததுன்னா எல்லா இடத்துலயும் வந்துட்டு இருக்கே. அப்ப குழந்தைங்களும் அதை பார்த்துட்டு sivakarthikeyan படம்னா நானும் போகணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கலாம். உடல் உறவு அப்படின்றது இது ஒரு நார்மலான விஷயம், சாப்பிடுற மாதிரி தூங்குற மாதிரி. இப்ப அந்த உடல் உறவை வந்து கொச்சைப்படுத்தி ஒரு பெண் மீது நடத்தும் தாக்குதல்ல தான் வந்து ஸ்வேர் வேர்ட்ஸா வருது. இந்த மூவிஸ் அதுதான் வந்து சொசைட்டி இமிடேட் பண்ணுது. சொசைட்டிக்கு எங்க இருந்து இப்ப நிறைய விஷயங்களை நம்ம மூவிஸ்ல தானே கத்துக்கிறோம். சர்வசாதாரணமா அவங்களோட even when they are happy, அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது கூட அவங்களோட அந்த ஸ்வேர் வேர்டு தான் கொண்டு வராங்க. என்னோட ஹிப் வந்து பெருசா இருந்ததுன்னா குழந்தை பெத்துக்க தயாரா இருக்கியா, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இதுதான் ஆக்சுவலா ஒரு சமூகத்துக்கு எதிரான ஒரு இது இல்லையா? சோ இதுக்கு இவ்வளவு அவார்ட்ஸ் வருது எந்த ஒரு விஷயத்துக்காக? இது யார மக்களாவது கேள்வி கேட்கணும்.
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மனநல மருத்துவர் radhika murugesan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
அண்மையில ஒரு திரைப்படத்தினுடைய டீசர் ஒன்று வெளியாகிடுச்சு. அமரன் படத்தினுடைய டீசர். அந்த படத்துல வந்து 1வது நிமிடம் 14வது செகண்ட்ல ஒரு வல்கரா ஒரு வேர்டு சொல்ற மாதிரி ஒரு வார்த்தை ஒன்று அந்த டீசர்ல வருது. ஏற்கனவே வந்து ஒரு விஜய் படத்தினுடைய டீசர் ஒன்றுலையும் இதே போல ஒரு வார்த்தை வந்தது. பிறகு சர்ச்சையானதுக்கு அப்புறம் அந்த டீசர்லயே அந்த காட்சியை எடுத்தாங்க. இப்போ தொடர்ந்து ஒரு சூப்பர் ஹீரோக்களாக இருக்கக்கூடிய குழந்தை ரசிகர்கள், இளைஞர்களுடைய அதிகமான ரசிகர்களை கொண்டிருக்கக்கூடிய விஜய், sivakarthikeyan போன்றவர்களுடைய படத்துல இப்படி ஒரு வார்த்தைகள் வர்றது, அது டீசர்லயே வைக்கிறதுன்றத எப்படி பாக்குறீங்க? இது என்ன மாதிரியான ஒரு போக்கு? ஒரு மனநல மருத்துவரா இது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பாக்குறீங்க?
இல்ல, இப்ப டீசர் வந்து எதுக்கு வெளியிடுறாங்க? டீசர் வந்து இந்த படத்தை மக்கள் வந்து பார்க்கணும், இந்த படம் எதை பத்தியானது அப்படின்றதுக்கான ஒரு குறும் செய்தி தான் அந்த ஒரு டீசர். ஸோ இந்த மாதிரி ஒரு வார்த்தையை வைக்கிறாங்க அப்படின்னா எதையோ அவங்க ஒரு மெசேஜ் கொடுக்க விரும்புறாங்க. இப்ப நீங்க படத்துல எல்லாம் கூட பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சீன்ல வந்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த ஷாக்கிங்கான விஷயம் வந்து மக்களை வந்து அப்படி ஈர்க்கும், ஒரு ஷாக் ஃபேக்டர். ஸோ அந்த மாதிரி தான் பாக்குறேன் இந்த வார்த்தைகளை ஒரு ஹீரோ அப்படின்றவர், அதுவும் வந்து இந்தியன் ஆர்மி அப்படின்ற ஒரு போர்வையில இருந்து பயன்படுத்துறத ஒரு ஷாக் ஃபேக்டர், அதை கொடுக்கறது ஒரு கூல் ஃபேக்டர். ஸோ எந்த மாதிரியான ஆடியன்ஸை இது ஈர்க்கும் அப்படின்னா யங்ஸ்டர்ஸை தான் ஈர்க்க போகுது.
ஸோ இது வந்து எப்படின்னா, இப்ப கெட்ட வார்த்தைகளோ ஸ்வேர் வேர்ட்ஸோ நார்மல் வேர்ட்ஸுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்ப நார்மல் வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்றப்ப நடக்காத சில மாற்றங்கள், உடல் மாற்றங்கள் வந்து ஸ்வேர் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது ஏற்படுது. ஸோ உங்க ஹார்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகுறது, இந்த ஆட்டோனாமிக் ஆக்டிவிட்டி எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த ஸ்வேர் வேர்ட்ஸ் யூஸ் பண்றதால எதுக்கு மக்கள் முதல்ல ஸ்வேர் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து ஸ்வேர் இது ஹியூமன் பீயிங்ஸ் மட்டும்தான் ஸ்வேர் பண்ணுவாங்க. அனிமல்ஸ் வந்து அனிமல் கிண்ட்ல ஸ்வேர் அப்படின்ற ஒரு வார்த்தை இல்லை. அப்புறம் எந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்துறாங்க அப்படின்றதுக்கு வருவோம். பட் அதை யூஸ் பண்றதால அவங்க சில எம்பசிஸ்க்கு யூஸ் பண்றது, அதாவது ஒரு வார்த்தையோட அந்த முக்கியத்துவம், அதாவது அதுல கூட அவர் சொல்றீங்கன்னா அவர் ஸ்வேர் பண்ணிட்டு நாங்கெல்லாம் யாரு அப்படின்றத திரும்ப திரும்ப கேட்பாரு. ஸோ அதை எம்பசைஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இல்லாட்டி வந்து அவங்க அப்படி யூஸ் பண்றதால ஆக்சுவலா பிசிக்கல் வயலன்ஸ் குறையுது அப்படின்னு சொல்லி ஸ்டடிஸ் சொல்லுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிசிக்கல் வயலன்ஸ்க்கு பதிலா இந்த swear word. So it is almost equal. And even though நமக்கு அவ்வளோ ஸ்டடீஸ் இல்லை, எப்படி வந்து தாக்கம் ஏற்படுத்துதுன்றதுக்கு ஸ்டடீஸ் இல்லாட்டியும் எப்படி இதை பார்க்கணும் அப்படின்னா, நம்ம பிசிக்கல் வயலன்ஸ் ஒரு நம்ம உடல் ரீதியான ஒரு தாக்கத்தை வந்து எப்படி எந்த மாதிரியான தாக்கம் ஏற்படுத்துதோ அதே அளவுக்கு தான் இந்த மாதிரியான ஸ்வேர் வேர்ட்ஸும் ஏற்படுத்தும் அப்படின்றத தான் நம்ம பார்க்க முடியும்.
அதான் ஒரு நடிகர் வந்து நீங்களே சொன்னது மாதிரி ஒரு ஆக்ரோஷமான ஒரு இடம், அந்த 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 டீசர்லயே வரும் ஒரு ஆக்ரோஷமான ஒரு இடத்துல வந்து இந்த வார்த்தைகளை சொல்றாரு அப்படின்னா இந்த வார்த்தைகள் வந்து ஒரு ஆக்ரோஷத்தை ஏற்படுத்துதுன்ற மாதிரியான ஒரு காட்சியை அதுல பயன்படுத்துறாங்களா? ஒரு ஆக்ரோஷமா வரும்போது இது தவிர்க்க முடியாது அப்படின்னு கட்டமைக்க முயற்சிக்கிறாங்களா?
இல்ல அட்லீஸ்ட் வந்து இப்ப ஆல்கஹால், ஸ்மோக்கிங் எல்லாம் பயன்படுத்தும் போது என்ன எழுதுறாங்க ஒரு டிஸ்கிளைமர், இதெல்லாம் வந்து உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கும் அப்படின்னு இந்த மாதிரியான வன்மங்கள் வரும்போது இது வந்து சமூகத்துக்கு கேடு விளைவிக்கும் அப்படின்ற ஒரு டிஸ்கிளைமர் போடணும். ஏன்னா இப்ப சில வார்த்தைகள்லாம் காலப்போக்குல வந்து அதனுடைய அர்த்தங்களே மாறி போச்சு. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மயிறு அப்படின்றது வந்து இட்ஸ் ஒரு தூய தமிழ் சொல். இது இன்ஃபேக்ட் நான் யூகேல இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள்லாம் வந்து ரொம்ப சர்வசாதாரணமா மயிர் வெட்டும் இடம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்பாங்க பார்பர் ஷாப்புக்கு. நம்ம தான் சிரிப்போம் இங்க இருந்து போனதால. சோ அந்த காலப்போக்குல அதுக்கான பொருளே மாறி இப்ப அது ரெண்டையும் அசோசியேட் பண்றோம் பாருங்க. அதாவது ஒரு அதுவும் ஒரு பெண்ணோ ஆணுடைய பிறப்புறுப்பு அப்படின்றது அது ஒரு எந்த ஒரு கண்ணோட்டத்துல பாக்குறோம், அதுவும் வந்து எதனோட சேர்த்து பாக்குறோம். அதாவது ஒரு வயலன்ஸ் ஆர் ஒருத்தவங்களை திட்டம் போதோ இல்ல தங்களுடைய ஃப்ரஸ்ட்ரேஷனை வெளிப்படுத்தும் போதோ எதுக்காக அந்த வார்த்தைய ஒரு பிறப்புறுப்போட நம்ம வந்து சேர்த்து பார்க்கணும். சோ இதுவே வந்து ஒரு தவறான ஒரு போக்கு தானே. அதுவும் பல கெட்ட வார்த்தைகள் பாத்தீங்கன்னா அது ஒரு பெண் மீது தொடர்ந்து நடத்தும் ஒரு தாக்குதலை தான் வந்து வெளிப்படுத்துது. ஈவன் ஆங்கிலத்துல இருக்கக்கூடிய எஃப் வேர்ட், அந்த ஸ்க்ரூ அப்படின்ற வார்த்தைகள் எல்லாமே ஒரு பெண் மீது தொடர்ந்து ஒரு ஆண் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வன்மத்தை தான் காட்டுது.
சோ எங்க வந்து ஒரு பெண்ணை இழிவுபடுத்தணுமோ இல்ல அவன் மேல ஒரு அக்ரஷன் கொண்டு வரணுமோ அப்ப வந்து நம்ம செக்ஷுவல் அசால்ட் நடக்குது இல்லையா? சோ இந்த மாதிரியான வார்த்தைகள் யூஸ் பண்றது நம்ம சர்வசாதாரணமா சும்மா வேர்பல் அப்படின்ட்டு போயிடுறோம். பட் ஆக்சுவலா அதுக்கு ஈக்குவலண்டான ஒரு தாக்கம் தான் இது.
வயலன்ஸுக்கு அதுக்கு செயல் மட்டும் இல்ல, அந்த வார்த்தைகள் பிரயோகமும் அதுக்கு இணையானதுதான், அதுக்கு இணையான ஒரு தாக்குதலை கொண்டதுதான் அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
டெஃபினட்டா. ஏன்னா இப்ப நம்ம சிவகார்த்திகேயன் ஆர் ஈவன் பெரிய பெரிய ஹீரோஸ்க்குலாம் நல்ல ஃபேன் ஃபாலோவிங் இருப்பாங்க. யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் ஃபேன் ஃபாலோவிங் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஹீரோ மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணணும், ஹீரோ மாதிரி நம்ம இன்னும் ஸ்டைல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது பரவாயில்ல. அவரை மாதிரி பேசணும், அவரை மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணா அது கூலா இருக்கும், அது வந்து ஒரு ஹீரோயிசம்க்கு ஒரு அழகு அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜும் கொடுக்குறாங்க இல்லையா? இப்ப யங்ஸ்டர்ஸ் are getting desensitised. அதுவும் இந்த இன்ஃபேக்ட் வயலன்ஸை பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு வயலன்ஸ் காட்டுறாங்க. அது வந்து சர்வசாதாரணமா அப்படி தலையை வெட்டி போடுறது, ரத்தம் செதறது, இதெல்லாமே ஒருத்தவங்களுக்கு உடல் ரீதியா நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துது அதை பார்க்கும் போதே. சோ அப்படி இருக்கு.
இல்ல, அதான் ஒரு திரைப்படங்கள்ல நல்லவைகளும் இருக்கும், கெட்டவைகளும் இருக்கும். நல்லதை மட்டும் நம்ம பார்த்துட்டு போகணும். இந்த கெட்டவைகள்லாம் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? நீங்க சொல்றது அந்த மாதிரி ஒரு தாக்கத்தை எல்லாம் அந்த ஃபாலோவர்ஸ்க்கு ஏற்படுத்துமா இதெல்லாம்?
டெஃபினட்டா. இப்ப நம்ம வந்து குடும்பத்திலேயே நம்ம சொல்றோமே, எங்க வந்து ஆக்ரஷனை பார்த்து வளர்ற குழந்தைங்க அதுதான் ஒரு சோர்ஸ் ஆஃப் கான்ஃபிளிக்ட் ரெசல்யூஷன் மாதிரி பாக்குறாங்க. இப்ப வந்து அம்மா ஒரு வார்த்தை சொல்லும் போது அப்பா அரைகிறாரு, அவங்க வாயை மூடுறதுக்கு அரைகிறாரு அப்படின்னா அதுதான் வந்து சரியான ஒரு முறை. ஒரு கான்ஃபிளிக்ட ரிசால்வ் பண்றதுக்கு ஒருத்தவங்களை தாக்கலாம் அப்படின்னு அந்த குழந்தைய கத்துக்குது. அது வீட்லயே சொல்லும் போது சமூகத்துக்கும் இந்த பொருந்தும் இல்லையா? சரி, இப்ப இந்த மாதிரி தவிர்க்க முடியாத சில காட்சிகள் வருது அப்படின்னாலும் அதுல இப்ப கீழே டிஸ்க்ளைமர் போடலாம், இது சமூகத்துக்கு கேடு விளைவிக்கும்னு. அது உண்மைதான், சமூகத்துக்கு டெஃபினட்டா கேடு விளைவிக்கும்.
இல்ல பீப் கூட போடலாமே, பீப் கூட அப்படி அந்த வார்த்தை கூட தேவைன்னு இல்லை, ஏதோ ஒரு காட்சியில பீப் கூட போடலாமே. எனக்கு தெரிஞ்சு வெளிநாடு சில இடங்கள் கூட அந்த பீப் சவுண்டு போடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் அங்கெல்லாம்.
ஆக்சுவலா வெளிநாட்டுல வந்து இந்த குறைஞ்சிருக்கு ஸ்வேர் வேர்ட்ஸ். ஏன்னா வந்து அங்க அந்த சர்டிபிகேஷன் அப்படின்றது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறதால டீனேஜர்ஸ் பார்க்கக்கூடிய மூவிஸ்ல எல்லாம் இல்ல. ஆக்சுவலா குழந்தைங்க ரொம்ப டீசென்சிடைஸ் ஆயிட்டு வராங்க. அப்புறம் அது ஒரு கூல் அப்படின்ற ஒரு மனப்பான்மை வருது. நிறைய குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு இது அர்த்தம் கூட புரியாம யூஸ் பண்றாங்க. Because parents use பண்றாங்க. ஆர் ஈவன் இந்த மாதிரி டீசர்ல வருதுன்னா எல்லா இடத்துலயும் போடுறாங்களே. டீசர்னா வந்து it comes out everywhere, right? Where all the children எல்லாருமே பாக்குற இடத்துல தானே வருது. அப்ப அது அர்த்தம் புரியாமே அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது அர்த்தம் புரியும் போது இதுதான் அதனுடைய அர்த்தம். இது வந்து ஒரு ஆக்சுவலா பெண் மீதான வன்மமான தாக்குதல் தான் அது. அப்ப இதை கம்ப்ளீட்டா நார்மலைஸ் பண்ணிடுறோமே. At one stage it becomes a completely normal. இப்ப நாங்கெல்லாம் வளரும் போதெல்லாம் I think at age of 15 I used F word. அதுவும் வந்து எனக்கு தெரியாம அதை அர்த்தம் புரியாம நான் யூஸ் பண்ணேன். பலார்னு ஒரு அறை விழுந்தது. That completely ended any kind of இனிமேல் இதை தொடர்ந்து யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதையே வந்து நிறுத்திடுச்சு. ஸோ அப்ப அட் the age of 15 தான் முதல் முதல்ல அந்த வார்த்தையை நான் கேட்கிறேன். கேட்டுட்டு அதை நான் பயன்படுத்தும் போது இம்மீடியட்டா அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் என்னுடைய அப்பா கிட்ட இருந்து வந்தது. அப்படி இருக்கும்போது, ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க ஈவன் 4 இயர்ஸ் 5 இயர்ஸ்லாம் சர்வசாதாரணமா யூஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு பங்க்சுவேஷன் மார்க் மாதிரி. அதான் அந்த ஸ்லாட் ஃபில்லர்ஸாவும் யூஸ் பண்றாங்க.
இல்ல, அது நார்மலைஸ் ஆகுது அப்படின்றது இப்ப நார்மலைஸ் ஆகுது சமூகத்துல இந்த மாதிரியான வார்த்தைகள் யூஸ் பண்றது ஒரு நார்மலைஸ் ஆகுது, அதுல இருந்து சினிமால எதிரொலிக்குதுன்னு பார்க்கலாமா, இல்ல சினிமாக்கள் மூலியமா சமூகத்துல எதிரொலிக்குதுன்னு பார்க்க முடியுமா?
அதுவும்
எப்படி புரிஞ்சுக்கிறது இதை?
எங்க இருந்து வந்து இந்த வார்த்தைகளை கத்துக்கிறாங்க? சினிமால இருந்து தானே கத்துக்கிறாங்க. அதுவும் வந்து இப்ப உடல் உறவு அப்படின்றது இது ஒரு நார்மலான விஷயம், சாப்பிடுற மாதிரி தூங்குற மாதிரி. இப்ப அந்த உடல் உறவை வந்து கொச்சைப்படுத்தி ஒரு பெண் மீது நடத்தும் தாக்குதல்ல தான் வந்து ஸ்வேர் வேர்ட்ஸா வருது. அதுதான் அந்த கனோட்டேஷன் கொடுக்குது, அதுதான் அந்த ஆக்ரஷனை எக்ஸ்பிரஸ் பண்ணுது, அதுதான் அவங்களுடைய அந்த வன்மத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணுது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரியான வார்த்தைகள் பீயிங் யூஸ்ட் இந்த மூவிஸ், அதுதான் வந்து சொசைட்டி இமிடேட் பண்ணுது. சொசைட்டிக்கு எங்க இருந்து இப்ப நிறைய விஷயங்களை நம்ம மூவிஸ்ல இருந்து தானே கத்துக்கிறோம். இப்ப லவ் மாதிரியான விஷயங்கள் கூட எங்க இருந்து நமக்கு வந்து we are getting all the information? படத்துல இருந்து தானே வருது. படத்துல இருக்க பாட்டை பாடுறாங்க, படத்துல இருக்க இந்த அந்த அபிராமின்னு லெட்டர்லாம் எழுதுறாரு, அந்த மாதிரி எழுதுறாங்க. ஸோ அதை படத்துல இருந்து தானே கத்துக்கிறாங்க. வேற எங்க இருக்குது நம்ம இளைஞர்களுக்கு வந்து the right source? So we have to ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும் ஆக்டர்ஸ்க்கு. ஈவன் if அந்த மாதிரி கதை இருந்தாலுமே இது தேவையா அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி கேட்கலாம். ஏன் கேள்வி கேட்கறது இல்ல? They have more than anything when they are in a place where people are following them beyond the screen. ஏன்னா நம்ம அப்படித்தானே, நம்ம ஸ்கிரீனை பியாண்ட தான் ஆக்டர்ஸை பாக்குறோம். அப்படி இருக்கும்போது they have a social responsibility. So டெஃபினட்டா அதை தவிர்க்கணும்.
இல்ல இதே சிவகார்த்திகேயனே எனக்கு தெரிஞ்சு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லியிருப்பாரு, எனக்கு வந்து குழந்தைகள் ஃபேன்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க, ரொம்ப பொறுப்போடு நான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயனே சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, இப்ப வேற ஏதோ ஒரு படத்துல கூட I think இவங்க ஜோதிகா யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிற ஒரு வார்த்தை இல்லையா, அவங்க ஒரு படத்துல யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஒரு தவறான ஒரு விஷயம் தான். அதாவது யாருமே வந்து அந்த வார்த்தைகளை அதாவது எப்படின்னா, இப்ப நம்ம படங்கள்ல தவிர்க்க ஆரம்பிச்சோம்னா நம்ம பொது வழக்குல வந்து மாறிடுமா அப்படின்றது தெரியாது. But over period of time it will change. ஏன்னா மூவிஸ் வந்து it's a very powerful visual mode இல்லையா? எவ்வளவு விஷயங்கள் மூவிஸால நம்ம எடுத்துட்டு போலாம். ஸோ எழுத்தை விட இப்பெல்லாம் அதிகமான ஒரு பவர் இருக்கிறது படங்களுக்கு தான். ஸோ டெஃபினட்டா வந்து படங்கள் அப்படின்னு இருக்கும்போது அதுக்கான மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. நிறைய சோசியல் ரெஸ்பான்சிபிள் மூவிஸும் வெளில வருது, அதுல மாற்று கருத்து இல்லை. பட் இந்த மாதிரி படங்கள் அந்த வார்த்தைகள் வரும்போது நம்ம அட்லீஸ்ட் நம்ம வன்ம ஐ மீன் நம்ம கண்டிக்கணும் இந்த மாதிரியான விஷயங்களை.
இல்ல அதான் மேடம், இப்போ சமூகத்துல முன்னை காட்டிலும் ஒரு நாகரிக சமூகமாக வளருது, பொருளாதார மேம்பாடுகள் வருது, ஒரு முன்னேறிய சமூகமாக மாறும்போது இந்த மாதிரியான வார்த்தைகள்ல இருந்து வெளிவருவாங்க. இந்த சமூகத்துல வந்து இது இப்போ முன்னேறிய நிலையில வரும்போது இந்த வார்த்தை பிரயோகங்கிறது முன்னை காட்டி இப்ப அதிகரிக்குதா, அல்லது இது முன்ன இருக்கிற மாதிரி அதே நிலைகள்ல தான் இருக்குதா இன்னமும் அந்த சமூகத்துல?
டெஃபினட்டா இங்க வந்து அதிகரிச்சிருக்குன்னு தான் நான் பாக்குறேன். அதுவும் அதிகரிச்சிருக்கு எப்படின்னா வந்து வீட்டுக்குள்ளேயே சர்வசாதாரணமா பயன்படுத்துறதை நான் பாக்குறேன். அதுவும் பேரண்ட்ஸ் எதுவும் சொல்லவும் முடியல. இன்ஃபேக்ட் பேரண்ட்ஸே பயன்படுத்துறாங்க. ஸோ அவங்களுடைய ஃப்ரஸ்ட்ரேஷனை வந்து வெளிப்படுத்துறதுக்கு வார்த்தைகள் தேடும் போது அவங்க இந்த மாதிரி கேட்டு பழகுறாங்க இல்லையா படங்கள் மூலியமா, அந்த வார்த்தை தான் ஃபர்ஸ்ட் மனசுல வருது. ஸோ அந்த வார்த்தை உங்களுக்கு புரிஞ்சோ புரியாமலோ நீங்க பயன்படுத்துறீங்க. ஸோ டெஃபினட்டா அது இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் வருது. அதுவும் நான் அன்னைக்கு ஏதோ ஒரு பஸ்ல போயிட்டு இருக்கும்போது கூட பார்த்ததுல சில பசங்க வந்து சர்வசாதாரணமா அவங்களோட even when they are happy, அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது கூட அவங்களோட அந்த ஸ்வேர் வேர்டு தான் கொண்டு வராங்க. அதுக்கான அர்த்தம் தெரியுமா இல்லையான்றது வேற விஷயம். பட் இது கம்ப்ளீட்டா இது சோஷியலி நார்மலைஸ் ஆகுது. இது ஒரு தவறான ஒரு பாதை இல்லையா? ஸோ டெஃபினட்டா வந்து இது வந்து மாறணும். And it is getting worse தான், அதாவது சந்தேகமே இல்லை.
இல்ல அதான் மேடம். இப்ப இன்னொரு பக்கம் இப்போ படங்களை தணிக்கைன்னு ஒரு விஷயம் இருக்கு. இப்போ சில படங்கள்ல வந்து ஒரு முற்போக்கான கருத்துக்களை பேசுறாங்க. இப்போ ப்ளூ ஸ்டார் படம் வந்து ப்ளூ ஸ்டாருங்கிற பேரே வைக்கக்கூடாது, இதை வச்சா இது ஒரு சமூகத்துக்கு எதிராக போய் முடியும், இதுல இருக்க பேர்கள் ஒரு பக்கம் போய் முடியும். இப்போ இந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்சிபிள் எல்லாம் சென்சார் போர்டுகள்லாம் பாக்குறாங்க. இப்படி இருக்கக்கூடியவங்க ஏன் இந்த மாதிரி ஆபாசங்கள் சார்ந்த விஷயங்கள்ல அல்லது இந்த மாதிரி வார்த்தைகள் பிரயோகங்கள் மாதிரியான விஷயங்கள்ல ஒரு பெண்களுக்கு எதிரான ஒரு விஷயத்தை ஏன் இவர்களே கவனம் எடுக்காததை எப்படி பாக்குறது?
அவங்களுக்கான அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய அரசியல் எனக்கு தெரியாது. பட் டெஃபினட்டா வந்து இந்த மாதிரியான விஷயங்களை சென்சார் போர்டும் சரி அரசும் சரி ஒரு டெஃபினட்டா இதுக்கு எதிராக ஒரு நிலைப்பாடு எடுக்கணும். ஸோ இந்த மாதிரியான வார்த்தைகள் இருக்கும்போது ஏன் இவ்வளோ வந்து சென்சாரை பார்த்துட்டு இருக்காங்க? ஈவன் அந்த லியோ படத்துக்கு கூட அவ்வளோ சென்சார் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. ஸோ அதுல ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எப்படி சமூகத்துக்கு, இப்ப அவங்க சொல்றாங்க இல்லையா ஒரு சமூகத்துக்கு எதிராக ஒரு கருத்து முடியும்னு, அது வந்து அது அது உண்மை கிடையாது. அதுல அது அது பின்னாடி வேற அரசியல் இருக்கலாம். பட் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் டைரக்டா வந்துட்டு ஒரு சமூகத்தை வந்து தாக்குது இல்லையா? சமூகத்துக்கு ஒரு தாக்குதல் ஏற்படுத்துது. வன்மமான வார்த்தைகளும் சரி, அதுக்கப்புறம் violence towards violence which is shown, அந்த அன்னெசரியா காட்டக்கூடிய வயலன்ஸ், அதாவது தேவையே இருக்காது அந்த இடத்துல. பட் அதுக்கு எதுக்கு அளவுக்கு அதிகமா காட்டுறாங்க அவங்க வந்து that it is என்ன சொல்றதுன்னா it is inciting a shock. அது வந்து அது ஒரு கேட்ச் பண்ணுது ஒருத்தவங்களை வந்து ஒரு ரொம்ப மொனோட்டனஸா இந்த மலையாளம் படம் மாதிரி அப்படியே போயிட்டு இருந்ததுன்னா யாரும் வந்துட்டு பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. I think intelligent movies must come. And in fact குழந்தைங்களுக்கு வந்து first parents should be the first censor. They should not be letting them watch these movies. ஆனா இப்படி டீசர்ல வெளில வந்ததுன்னா எல்லா இடத்துலயும் வந்துட்டு இருக்கே, அப்ப குழந்தைங்களும் அதை பார்த்துட்டு sivakarthikeyan படம்னா நானும் போகணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கலாம். ஸோ சென்சார் போர்டுக்கும் சரி அரசுக்கும் இதுக்கு பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு.
இல்ல அதான் இது இப்படிப்பட்ட அரசு தான். இப்போ அனிமல்னு ஒரு படம் கூட ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வெளியாகுச்சு. அந்த படத்துல வந்து கிட்டத்தட்ட இது மாதிரியான காட்சிகள், ஒரு அபியூஸ் பண்ற மாதிரியான காட்சிகள், அபியூஸ் பண்ற மாதிரியான வார்த்தைகள் ரொம்ப சர்வசாதாரணமாக படம் முழுக்க இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் விமர்சகர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏறத்தாழ அந்த படத்துக்கு 19 விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு பிலிம்பேர் அல்ல. மற அரசே இதை வந்து ஊக்கப்படுத்துவது அப்படின்றது இது என்ன மாதிரியான ஒரு, இது எப்படி புரிஞ்சுக்கிறது, இது எப்படி, இது என்ன மாதிரி தாக்கத்தை அரசே இந்த விஷயங்களை ஊக்கப்படுத்துறதை எப்படி பாக்குறது?
ஒரு அதாவது இது தொலைநோக்கு பார்வை இல்லாத மாதிரிதான் பார்க்க முடியுது. இப்ப வந்து அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஜாதி ரீதியான ஒரு இதுவும் வருது. அது எப்படி வருதுன்னா, ஏதோ ஒரு அவங்க வில்லேஜ்ல வந்து நம்ம சொந்தக்காரங்க, நம்ம ஆளுங்கெல்லாம் இருக்காங்க, கூட்டிட்டு வாங்க, அந்த மாதிரி ஒரு ஜாதி ஒரு இதை வந்து வளர்க்கிற மாதிரி ஒரு விஷயங்களும் வருது. ஒரு பெண்ணுக்கு மீதான தாக்குதல் வருது. ஒரு பெண்ணோட ஹிப் வந்து பெருசா இருந்ததுன்னா குழந்தை பெத்துக்க தயாரா இருக்கியா, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஷாக்கிங் இஷ்யூஸ், அதுவும் இந்த சமூகத்துக்கு வந்து ஒரு கேடான விஷயம். இதுதான் ஆக்சுவலா ஒரு சமூகத்துக்கு எதிரான ஒரு இது இல்லையா? சோ இதுக்கு இவ்வளவு அவார்ட்ஸ் வருது, எந்த ஒரு விஷயத்துக்காக? இது யார மக்களாவது கேள்வி கேட்கணும். Somebody must be there to lobby for this and say, என்ன எந்த ஒரு விஷயம் சரி, ஒரு டெக்னிக்கல் அந்த ஆஸ்பெக்ட்ஸ்க்கு கொடுத்தாலுமே கூட இதனுடைய கருத்து இப்படி இருக்கும்போது அதை நம்ம ஃபோர்கோட் பண்ணணும் இல்லையா? அதுக்கு at least they should get a slap on the wrist for this. So இதுக்கு வந்து
இல்ல வசூல் ரீதியா நல்ல வெற்றி படம் அது இந்திய அளவுல அது.
அப்பனா ஒண்ணு வந்து மக்கள் வந்து they are getting desensitized to this. இது பழகி போன விஷயமா. இப்ப லிரிக்ஸே பாருங்களேன், அவ்வளவு லிரிக்ஸ்ல வந்துட்டு பெண் மீதான தாக்கம், அதுவும் வந்து இந்த ராஜா கைய வச்ச அந்த பாட்டுல இருந்து ஆரம்பிச்சு இப்பதான் maybe people are getting more aware. But எந்த அளவுக்கு நார்மலைஸ் ஆயிருக்கு பாருங்க இந்த மாதிரியான ஒரு பெண் மீதான தாக்குதல். இப்ப வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாதிரியான ஃபார்ம்ஸ்ல கொண்டு வரோம். இப்ப லிரிக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு it's getting better. ஏன்னா எல்லாரும் வந்து we are all getting very aware இல்லையா? பட் இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி ஊடுருவது இல்லையா பெண் மீதான தாக்குதல்கள். ஸோ டெஃபினட்டா வந்து இஃப் இந்த மாதிரி அவார்ட்ஸ் கிடைச்சிட்டு இருந்தா முதல்ல people must vote with their feet. They should stop வாட்சிங் movies like this, especially people with responsibility, people who have a social responsibility, people who have children, people who have nieces, nephews. இவங்க எல்லாருமே இதை வந்து தவிர்க்கணும். தவிர்த்துட்டு they must be vocal about it. இந்த மாதிரி ஒரு படத்துக்கு எதுக்கு வந்து நீங்க இந்த மாதிரி அவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்குது, இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு, எதுக்காக வந்து இதை வந்து நம்ம ப்ரொமோட் பண்றாங்க, who is the person, people who are funding behind this, இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்களை மக்கள் கேள்வி கேட்க கேட்க they will also be aware that people வந்து சும்மா இதை எல்லாத்தையுமே ஏத்துக்கிட்டு அப்படியே சும்மா வாட்ச் பண்ணிட்டு போற மக்கள் இல்ல. சோ மக்களுக்கு அந்த விழிப்புணர்ச்சி தேவை டெஃபினட்டா.
இல்ல அதான் இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு அரசு, நீங்களே ஏற்கனவே சொன்னீங்க, இப்போ அரசு வந்து ஒரு பக்கம் இந்த மாதிரி காட்சிகள் வருது அப்படின்னா குறைந்தபட்சம் இது மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்துவது தவறு அப்படின்ற மாதிரியாவது போடணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்க. இப்போ பொதுவா இந்த மாதிரியான வார்த்தைகள் இந்த விஷயங்கள்ல வந்து ஒரு அரசுக்கு ஒரு நார்மலா ஒரு அரசு இருக்காங்க, இப்போ இது வந்து எஜுகேஷனலாவே ஒரு பெண் உறுப்புகள் சார்ந்து ஒரு வார்த்தைகள் பயன்படுத்துறாங்க, அது வந்து ஒரு வழிவகுக்குமா, அது ஒரு வன்முறைக்கான ஒன்றாக மாறும்னு சொல்ல வரீங்களா? அது
நான் பார்த்த வரைக்கும் இது பத்தியான ஸ்பெசிபிக் ரிசர்ச்ல எப்படி வந்து சொசைட்டியை அஃபெக்ட் பண்ணும், ஒரு சில்ட்ரனை அஃபெக்ட் பண்ணும்னு. பட் இந்த வார்த்தைகள் உடல் ரீதியா என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்துதுன்னா, ஒரு பிசிக்கல் வயலன்ஸ், ஒரு ஆக்ரஷனை பார்க்கும்போது என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்துதோ அதுதான் ஏற்படுத்துது. ஸோ டெஃபினட்டா இதுல மாற்று கருத்து இல்லை. தொடர்ந்து இந்த மாதிரி பயன்படுத்திட்டு வந்தாங்க. இது வந்து தொடர்ந்து, அதுவும் ஏதோ ஒரு எஃப் பாம்பிங்னு சொல்லிட்டு சில பேர் அவங்களுடைய கேரக்டர் அந்த அந்த ஒரு ஒரு அந்த படத்துல அந்த கேரக்டர் ஷேப் பண்றதுக்கு அந்த கேரக்டர் அந்த எஃப் வேர்டையே தொடர்ந்து பயன்படுத்துவான். சோ அந்த மாதிரியான விஷயம் இதுவும் பார்க்க முடியும். அது அவனுடைய கேரக்டர் அப்படின்றத நிலைநிறுத்துறதுக்கு அது தேவையில்லாத ஒன்று. மத்த விஷயங்கள்ல அதை கொண்டு வரலாம். அந்த போர்ட்ரேயல் ஆஃப் the character அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி தான் கொண்டு வரணும்னு இல்லை. முதல்ல வந்து
இத இயல்பை காட்டணுங்கிறதுக்காக அப்படி காட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்றீங்க. அந்த இயல்பை காட்டணுங்கிறது.
அவங்க பார்ட் ஆஃப் his personality மாதிரி கொண்டு வராங்க. அப்படி இருக்கும்போது அது அவன் நல்லவனாவே இருப்பான். In fact they have found in research that very honest people, very intelligent people தான் ஸ்வேர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு it was also like even pain relief கூட கொடுக்குது அப்படின்னு. ஏன்னா நம்ம ஸ்வேர் பண்ணும்போது நம்ம எமோஷன்ஸை வெளிப்படுத்துறோம் இல்லையா, ஏதோ ஒரு எமோஷனை வெளிப்படுத்துறோம், ஈவன் ஆக்ரஷனை வெளிப்படுத்துறோம். இதுல sivakarthikeyan தன்னுடைய ஆக்ரஷனை தான் வெளிப்படுத்துறாரு, தன்னுடைய அந்த எம்பசிஸ், அந்த ஒரு கெத்தை தான் வெளிப்படுத்துறாரு. ஸோ அதனால they sort of feel better. But அது வந்து சரியான way to express your emotions கிடையாது. It's not the right way to express your emotions by using these words. ஏன்னா எல்லா வேர்ட்ஸுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. அதுவும் சில வார்த்தை, எல்லா வார்த்தைகளும் ஒரே வார்த்தைகள் கிடையாது. உணவு மாதிரி you are what you eat அப்படின்வாங்களே, அதே மாதிரி you are what you hear. So இந்த மாதிரி விஷயங்களை கேட்டா இது உணவு மாதிரி, நீங்க என்ன உள்ள போடுறீங்களோ அதுதான் வந்து வெளியே வரும். ஸோ இன்னும் ஒரு 20 வருஷத்துல சொசைட்டி வந்து ரொம்ப இப்பவே வந்து ஒரு ரொம்ப வந்து மோசமான வன்ம செயல்கள் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி மோசமாச்சுன்னா இதுவும் ஒரு காரணி தான். டெஃபினட்டா அரசுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குதானே.
திரைப்படங்கள்ல பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள், அதனுடைய செயல்பாடுகள் எப்படி ஒரு சமூகத்தை எதிரொலிக்குது, இதுல அரசுக்கு இருக்கக்கூடிய பங்குகள் என்ன, அது அரசுகள் எப்படி இந்த விஷயங்களை கவனம் எடுக்கணும், அதுல நடிக்கக்கூடிய நடிகர்களோ அல்லது இயக்குநர்களோ எந்த மாதிரியான விஷயங்களை இந்த மாதிரி சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
வணக்கம்.